நண்பர்களே, ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் இந்த ரெண்டு அணிகளுக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல பேட் பிடிச்ச RCB அணியில் வந்து வழக்கம் போல் வந்து ஓப்பனிங் தவிர மற்ற யாருமே வந்து சரியாக விளையாடலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுலேயும் வந்து ஓப்பனிங் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திவ் பட்டேல் மட்டும்தான் அபாரமாக விளையாண்டுருப்பார். நாற்பத்தி ஒரு பால் பிடிச்சி அறுபத்தி ஏழு ரன்கள் அடிச்சிருப்பார், ஆறு ஃபோர் அடிச்சிருப்பார், ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பார். விராட் Kohli யும் பார்த்தீங்க அப்படின்னா ஆமை வேகத்தில் தான் விளையாண்டுருப்பார். இருபத்தி ஐந்து பால் பிடிச்சி இருபத்தி மூணு ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருப்பார். ABD பதிமூணு ரன்லையும் ஹெட்மயர் வந்து ஒரு ரன்லேயே அவுட் ஆயிருப்பாங்க. கடைசி நேரத்தில் வந்து ஸ்டோனிஸ் மற்றும் மொயின் அலி இவங்க ரெண்டு பேரும் வந்து கொஞ்ச நேரம் பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு கௌரவமான ஸ்கோரை வந்து RCB அணி அடிச்சிருப்பாங்க. நூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்கள் அடிச்சிருப்பாங்க இருபது ஓவருக்கு. அடுத்து விளையாண்ட ராஜஸ்தான் அணி பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்துலேருந்தே வீரர்கள் வந்து சூப்பராக விளையாண்டுருப்பாங்க. ரஹானே வந்து இருபத்தி ரெண்டு ரனில் அவுட் ஆயிருப்பார். பட்லர் வந்து ஐம்பத்தி ஒன்பது ரனில் அவுட் ஆயிருப்பார். ஸ்டீவ் ஸ்மித் வந்து முப்பத்தி எட்டு ரனில் அவுட் ஆயிருப்பார். அடுத்ததாக களமிறங்கின திரிபாதி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு பால் பிடிச்சி முப்பத்தி நாலு ரன்கள், மூணு ஃபோர் ஒரு சிக்ஸ்னு சூப்பராக வந்து அசத்திருப்பார். ஒரு வழியாக கடைசி ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு வந்து நாலாவது போட்டியில் இது வந்து முதல் வெற்றி. அதே நேரம் வந்து RCB அணிக்கு வந்து நாலாவது போட்டியில் நாலாவது தோல்வி அப்படின்னே வந்து சொல்லலாம். போட்டி முடிஞ்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா RCB RCB வீரர்கள் வந்து ரொம்ப வருத்தமாயிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த வருத்தம் பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கிட்டையுமே எந்த ஒரு வீரருமே வந்து பேசாமல் அமைதியான ஒரு சூழல் தான் வந்து RCB அணியில் வந்து நிலவி இருக்கு. ஏன்னா வீரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களே வந்து நம்பிக்கையிலேருந்து காணப்படுறாங்க. இது பற்றி ரொம்பவே வருத்தமாக பேசியிருக்க ABD வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவே மோசமான ஒரு தருணம். எங்களுடைய ரசிகர்கள் வந்து இந்த சீசனும் வந்து ரொம்ப மோசமாக அமைஞ்சிருமோ அப்படின்னு அவங்களும் நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க. அதே நேரம் வந்து அணியில் வீரர்களுமே வந்து ரொம்ப நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க. நம்ம வந்து எதிர்த்து போராட வேண்டிய ஒரு தருணம் இது. அணி மீது நம்பிக்கை வைக்காமல் ஒவ்வொரு வீரரும் வந்து அவங்கவுங்க மீது வந்து நம்பிக்கை வைங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து எஃபோர்ட் வந்து கொடுங்க. டி டுவெண்ட்டி போட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பால் கூட போட்டியை வந்து மாற்றிரும். இன்னும் ஒரு பத்து கேம் தான் நமக்கு வந்து இருக்குது. அந்த பத்து கேமில் வந்து எட்டு கேமில் ஜெயிச்சா மட்டும்தான் அடுத்த சுற்றுக்கு வந்து போக முடியும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா RCB அணி வீரர்கள் வந்து இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொரு போட்டியுமே அதிகமான கவனம் எடுத்துக்கணும். ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுடைய பெஸ்ட்டை வந்து கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு ABD வந்து அவருடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. RCB இந்த தொடர் தோல்வி பார்த்தீங்க அப்படின்னா RCB ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு வருத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.